சே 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 சே.
அடங்கொப்பன் தாமிரபரணில தலைமுழுக.
ஓ போங்க போய் பால் தான் வாங்கி சாப்பிடு, சாயா போய் போய்.
ம்
ஐயா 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 ஐயா, என்னையா அது உங்களுக்கு பெரிய மண்டேடியா இருக்கு.
இப்படியே போகுதியா.
அந்த ஒசரத்துக்கு காலுக்குள்ள வந்து தூக்கி விட்டுருச்சுடா.
வண்டி வாங்கணும்.
சரி
வண்டி ஒரு புல்லட்டு மாதிரி.
சரி,
அந்த புல்லட்ல சும்மா போகும்போது புட்ட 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 புட்ட.
கெட்ட கம்மியா.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
சே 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 சே.
அடங்கொப்பன் தாமிரபரணில தலைமுழுக.
ஓ போங்க போய் பால் தான் வாங்கி சாப்பிடு, சாயா போய் போய் போயாங்கிட்டு.
அதையும் சாப்பிட்டு பார்த்துட்டேனே.
சாப்பிட்டா செத்து போயிருவி, அப்புறம் எங்க சாப்பிட்டு பாக்குற நீ? போயாங்கிட்டு.
அது குடிச்சோனதே நாலு தடவை பேர் போயிட்டே இருக்கு.
ஏ போங்க போயா போயா, நான் அடிச்சு போடுவேன்.
அதுக்கு என்ன பண்றது?
போயா போயா, அங்கே போயா முதல்ல, அங்கிட்டு போய் போய் போயா.
அங்கிட்டு போனா மட்டும் சரியாயிருமா?
ஏய் யாருக்கு போனா அங்கே சரியாயிரும். போ, அந்த அங்கே பழத்தில் போய் போங்க, போ போய் பழத்தில் போங்க, பழத்தை போங்க, போயா போய் பழத்தில் வந்து தண்ணியை குளிச்சுட்டு பால் தான் வாங்கி சாப்பிட்டியா? போயாங்கிட்டு. ஏ போயா போய் அடிக்க வாயா.
பள்ளத்துல உட்கார சொன்னீங்க, பள்ளத்துல உட்காந்துருக்கேன்.
ஏன்னா பழத்தில்
ஐயோ யாட்டியா காமெடி பண்ணிட்டாரு. ஐயோ யாட்டியா காமெடி பண்ணிட்டாரு.
பழத்தில் வந்து என் வாயில வந்து உட்காருங்க இல்லைனா போயா வந்து எழுந்து எழுந்து போங்க என்கிட்ட.
என்னய்யா யா காத்து போடுறதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க ஏதாவது.
என்ன கேட்ட?
ஏன்னா எப்ப பார்த்தாலும் எங்
ஏய்
நம்மகிட்டே ஒரு ராகுகால வந்து வம்புழுத்துக்கிட்டு இருக்கு.
என்னையா நான் சொல்லிக்கிறதுக்கு என்னையா அடிக்க போகிற மாதிரி வர்ற?
ஆமா ஆ
அவங்க அடிப்பியா நீ?
பண்ணிடுவேன். ஆமா,
அடியா அடியா பாப்பா, ஆ அடியா.
வாங்க, யார் விட்டு பார்ப்போம், வா விட்டு பார்ப்போம்.
நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெடுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
ம் மன்னிச்சுக்கிறவா.
மன்னிச்சுக்கோங்கய்யா.
இந்த தமிழ்நாட்டிலே பிடிக்காத வார்த்தை அந்த மன்னிப்புன்ற வார்த்தை எனக்கு பிடிக்காதியா. அதை மட்டும் சொல்லாத, மற்ற எதை வேணாலும் சொல்லு.
யா சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசையா,
என்ன ஆசை அப்படி மனுஷனுக்கு என்ன ஆசை வரத்தான் செய்யும்.
அதுவா ஒரு வண்டி வாங்கணும்.
சரி
வண்டி ஒரு புல்லட்டு மாதிரி.
சரி,
அந்த புல்லட்ல சும்மா போகும்போது புட்ட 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 புட்ட.
கெட்ட கம்மியா. ஏயா உன்னைய பார்க்கவே புல்லட்டு மாதிரி இருக்கு. அப்போ என்ன வண்டி வாங்கி வண்டியை ஒன்றையும் ஒன்றா தானே இருக்கிய? போய் அந்த பக்கம் போய் ஓட்டுங்க என்கிட்ட. நாங்கள் தானே கேட்டேன். என்ன என்ன சாப்பிட்டு வந்திய?
அதுவா காலைல ஒரு முட்டை பிரியாணி சாப்பிட்டு வந்தேன்.
முட்டை பிரியாணி சாப்பிட்டா அப்படித்தான் வரேன். நான் வங்கொலையாக இருக்கேன், நீ முட்டை பிரியாணி சாப்பிட்டு வந்து குசு போட்டுக்கிட்டே இருக்க. ஏன் அப்போ இன்சல்ட் பண்ணுறிய?
ஆமா
எந்திரிச்சு போயாக்கிட்டு.
அண்ணா, காத்து பல பேர்களும் உருவாகி கிடக்குண்ணா. இந்த காத்தால தான் நம்ம மொத்தமா இணைக்குது.
காற்று இல்லைன்னா மனுஷன் செத்து போயிடுவான். அதுக்காக இப்படியா போடுறது? மனுஷன் காற்று இல்லைன்னா காற்று இல்லைன்னா மனுஷன் வாழ முடியாதியா. அதுக்காக வந்து இப்படி போட்டுக்கிட்டே இருந்தேன்னா பெரிய பேஜாராக இருக்குது, உன்னால பெரிய மண்டையடியாக இருக்குது. தோஞ்சு போவேன்ட்டு இதான் இப்போ நாங்கள் தான் நினச்சேன். சே சே
என்ன இப்படி நாறுது?
ஓ போயா, என்ன அதான்
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.